வணக்கம் விவசாய நண்பர்களே, இது உங்கள் மகேஷ்குமார், திருச்சி லால்குடிலேருந்து பேசுகிறேன். எனக்கு நிறைய கமெண்ட்ஸில் இருந்தது, என் தோட்டத்துக்குள்ளே உள்ளே இருக்கிறது வெளியே தெரியக்கூடாதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ என்னோடய தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது மெயின் ரோட்டில் இருக்குது. இப்போ என் தோட்டத்துக்குள்ளே இருக்க என்ன இருக்குன்றது யாருக்கும் தெரியாது. ரோட்டில் போகிறவங்க எல்லாம் என் வேலியை மட்டும்தான் பார்த்துட்டு போவாங்க. உள்ளே நான் மரம் வைக்கிறேனோ, அது ஏதோ ஒரு ஆடு மாடு வளர்க்குறேனோ எதுவுமே தெரியாது. அது மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த கிளுவை வேலி மிக சிறந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டு பண்ணை வைக்கிறவங்க இந்த தீ இந்த தீவனத்தை நம்பி நம்ம ஆடு வளர்க்க முடியுங்க. அதனால் இந்த கிளுவை வேலியை வைக்கலாங்க. ஆனால் நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து நான் நேர்மையாக சொல்கிறேன், இது மழை காலத்துலனால உங்களுக்கு பச்சை பசேன்னு இருக்குது. தண்ணி வசதி இருந்துச்சுன்னா இதே உங்களுக்கு நீடிக்கும். ஆனால் வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் குச்சி குச்சாக நிற்கும். தண்ணி விட்டீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு பச்சை கலரில் எல்லா இடமும் உங்களை மறைச்சி நிற்கும். உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியாது, யாரும் என்ன பார்ப்பாங்க என்ன பண்ணுறாங்கன்றது தெரியாதுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு சில விவசாயிகளுக்கு நான் வந்து ஆட்டு பண்ணை வைக்கணும், வெள்ளை பர்டிகுலராக வெள்ளாடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கிளுவை வேலி சிறந்த உணவுங்க. இந்த வேலியிலேருந்து எடுத்துக்கலாம். இந்த வேலி மட்டும் வச்சா பத்தாதுங்க. ஆடு வளர்க்குறோன்னு முடிவு பண்ணுறவங்க வேலியின் உள்புறம் முருங்கை மரம் தோப்பு, சவுடல், அகத்தி, கல்யாண முருங்கை, உங்கள் ஊரில் என்னென்ன கிடைக்குமோ ஆடு திங்கிற அந்த குச்சிங்கெல்லாம் உள்ளே வச்சிங்கன்னா அப்படின்னா இந்த வெள்ளாட்டு வளர்க்குறவங்களுக்கு அதை தீவனமாக கொடுத்துக்கலாங்க. நீங்கள் உட்காந்து மேய்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்கள் தோட்டத்துக்குள்ளேயே இருக்கிற இந்த வே வேலிகளை வெட்டி அதுக்கு தீவனமாக கொடுக்க முடியுங்க. அந்த இலைத்தழைகளை கொடுக்க முடியுங்க. தண்ணி வசதி இருந்துச்சுன்னா நீங்கள் பார்க்குற அவ்வளோ பச்சையும் எப்பொழுதுமே நீடிக்குங்க. கொஞ்சம் தண்ணி விட்டாலே போதும். மாதத்துக்கு ஒரு தண்ணி விட்டிங்கனாலே போதும். இது தண்ணி வசதி இல்லாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா குச்சி குச்சாக நிற்கும், பார்க்கவே பரிதாபமாக இருக்கும். தண்ணி விட்டிங்கன்னா நல்லதுங்க. இது பர்டிகுலராக வந்து உள்ளே தெரியக்கூடாது, நான் ஒரு பண்ணை வைக்கணும், நான் வெளியில் போய் ஆடு மாடு மேய்க்கக்கூடாது, ஏன்னா நான் உள்ளுக்குள்ளேயே எல்லாத்தையும் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கிழுவு வெளியே வைக்கலாங்க. குறிப்பாக வந்து செம்மறி ஆடோட வெள்ளாடு வளர்க்குறவங்களுக்கு இது நல்லா தீவனங்க. இதை பற்றி யோசிங்க. ஆனால் இது வந்து நீங்கள் செலவு கம்மி, நாலு ரூபா அஞ்சு ரூபா கிடைக்குன்னு நினச்சிங்கன்னா கிடைக்காதுங்க. குச்சி வந்து பத்து ரூபா கிடைக்குங்க. நீங்கள் அதே போல் இந்த இவ்வளோ பெரிய வேலியை வளர்த்து எடுக்கிற வரைக்கும் நீங்கள் கொஞ்ச நாள் பொறுமையாக இருக்கணும். தண்ணி வசதி இருக்குங்க. வேலி அமைக்கிறப்ப இது மாதிரி நெருக்கமாக வச்சிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று போட்டி போட்டுக்கிட்டு இப்படி அடர்த்தியாக வளருங்க. இதுக்குள்ளே ஒரு ஆடோ ஒரு கோழி கூட பூர முடியாதுங்க. இந்த மாதிரி வைக்கிறது சிறந்ததுங்க. அது ஒவ்வொருத்தரோட பொருளாதாரத்தை பொறுத்து. அதே போல் ரோட்டில் போகிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே என்ன பண்ணுறாங்கன்றது தெரியாதுங்க. அது தெரியாத இருக்கிறது வந்து நம்மளுக்கு அட்வான்டேஜ். அதே சமயத்தில் அது பாதுகாப்பும் கிடையாதுங்க. ஏன்னா உள்ளே என்ன நடக்குதுன்னு வெளியில் தெரியலன்னா பாதுகாப்பு இல்லைங்க. அது உங்களோட விருப்பத்தை பொறுத்துங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பச்சைகள்லாம் எப்பொழுதுமே இருக்குன்னு நினைக்காதீங்க. தண்ணி வசதி இருந்தால் இருக்குங்க. பற்றி உங்களுக்கு விவரம்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.